அன்பு தலைவர்களே, தொண்டர்களே, என்னுடைய உணர்ச்சியை வந்து நான் வந்து புரிஞ்சிட்ருக்கேன். சரி, புரிஞ்சிட்ருக்கேன்னாக்கா முதல்ல ஐயா வந்து ஆட்சி வந்து பண்ணிட்டுருக்காங்க பாருங்க. சரி தம்பி, ஒன்றும் இல்லை, உழைப்ப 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 அப்படின்னாரு. என்னாச்சு? இந்த பக்கம் வந்து ஆறு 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 பேர் திராவிட முன்னேற்ற தொண்டர்களே, இந்த பக்கம் வந்து ஆட்சி வந்து என்ன பண்ணிருக்காங்க, சேலத்தில் வந்து குப்பையில் போட்டிருக்காங்க. என்ன நல்லபடியாக பாருங்க. அது மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து திராவிட முன்னேற்றத்துக்கு ஓட்டு போட்டு போவோம். ஏன்னா நமக்கு வந்து அண்ணா தான் இருக்கார். அண்ணா இருக்காருனாக்கா இங்கே பாருங்க, என்ன அண்ணா இருக்காரு. அண்ணா இருக்கும்போது வந்து பாருங்க, போட்டோ இருக்குல்ல, அண்ணா இருக்கும்போது திராவிட முன்னேற்றத்துல வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வந்து குடும்ப அரசியல் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. யார்? நன்றாக நன்றாக யோசனை பண்ணி நண்பர்களே, தோழர்களே, என்னுடைய வாய்மொழி பொய்மொழி ஆகலாம், என்னுடைய பொய்மொழி வேறு மாதிரி ஆகலாம். அது மாதிரி சில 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 சந்தர்ப்பங்கள் வந்து நண்பர்களே நன்றாக யோசிச்சு பாருங்கள். அந்த நேரத்தில் வந்து பாபா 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 வந்து இது பண்ணிருக்காரு. அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு இது பண்ணல. வீடியோலாம் வந்து போட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து இதுவாகுங்க. ஏன்னா மெர்சலாகிருங்க. மெர்சலாகணுன்னா நான் என்ன சொல்கிறேன், மெர்சலாகணும்னு வச்சுக்கோங்க, அதாவது அந்த கம்ப்யூட்டர் ஆகிருங்க. அதனால நான் சொல்கிறது என்ன, பாபா வந்து சொல்லியிருக்காரு. பாபா வந்து சொன்னது வந்து 100க்கு 100 உண்மை. உண்மையான சட்டத்தை வந்து இதே வந்து ராஜீவ்காந்தி கல்யாணம் பண்ணி கொடுத்தையே வந்து சாட்சி கையெழுத்து போட்டது பாபா தான். நான் அடித்து சொல்லுவேன். நான் என்கிட்ட வீடியோ இருக்குது. என்ன எங்கே வேணாலும் சொல்லுங்கள், கோர்ட்டில் வேணால் போடுங்க. திரும்ப வந்து வீடியோ போடுவேன், திரும்ப வந்து வீடியோ போடுவேன். ஏன்னா போலீஸ்காரன் சப்போர்ட் கேட்டது வந்து ஒரே ஒரு இது கேட்டது வந்து பாபா சாஹேப் பாபா தான் கேட்டார். 1989லேயே அப்பயே கேட்டார். அவரை காப்பாற்ற விடாம விட்டோம். என் மேலே என்ன வேணாலும் கேஸ் போடுங்க. என் பேர் கார்த்திகேயன். என் நம்பரை வேணாலும் தரேன், 7299808373. என் மேலே கேஸ் போடுங்க, பார்த்துக்கலாம். அந்த கேஸையும் நான் முடிக்கிறேன். அது மாதிரி பாபா வந்து எவ்வளோதான் வந்து இது பண்ணியிருக்காரு. நம்மளை வந்து அவரை வந்து காப்பாற்ற விட்டது நம்ம தப்பு. பாருங்க, தைரியமாக பண்ணுங்க. என் நம்பர் திரும்ப திரும்ப சொல்கிறேன், 7299808373. என்ன என் மேலே கேஸ் போடுங்க. பாபா போட்ட மேட்ரு வந்து அப்படியே கரெக்டாக போடுங்க. நன்றி, வணக்கம்.